நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். guru vakra peyarchi palangal பார்ப்போங்க. குரு அப்படின்னு பார்த்தோம் நாங்கள், அவர் முழுமையான சுபருங்க. இருக்கிற கிரகங்கள்ல மிக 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 சுபரான ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகங்கள் எவ்வளோ தோஷம் கொடுத்தாலும் குருவோட ஒரு பார்வை அந்த தோஷங்களை கொ நல்லா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் வரைக்கும் குருவானவர் வக்ரமாகிறார். எந்த ராசியில வக்ரமாகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரம் அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல குரு வக்ர பயிற்சியானது நடைபெறுகிறதுங்க. இந்த வக்ர பயிற்சி யார் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரா இருக்கு, யார் எப்படி நடந்துக்கிட்டா இந்த குரு வக்ர பயிற்சியை நம்ம வந்து சாதகமா மாத்திக்கலாம், யார் எந்த மாதிரியான வாழ்க்கை நெறிமுறைகளை பயன்படுத்தணும்னா குரு வக்ர பயிற்சி காலம் முழுமையா சாதகமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, எந்த நிலைமையில இருக்காரு, இப்ப குருவுக்கு வந்து உங்களோட குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சுமம் நடக்குதா, இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னமோ லக்னாதிபதியோ வலுத்து தசை நடத்துச்சுன்னா இந்த குரு வக்ரமானது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. குரு பொதுவாக வந்து சுப கிரகமாக இருக்கிறனாலங்க பெரிய கெடுதல்கள் பண்ண மாட்டார். இருந்தாலும் கெடுதல் நடக்கிறத கொஞ்சம் தடுக்காம விட்டுருவார். அது மட்டும்தான் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்துல நம்ம கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னிராசிக்காரங்களுக்கான குரு வக்ர பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கன்னிராசியில உத்திரம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்குங்க. உத்திர நட்சத்திரம் சூரியனோடது, அஸ்தம் நட்சத்திரம் சந்திரனோடது, சித்திரை வந்து செவ்வாயோட நட்சத்திரங்க. உங்களோட கன்னிராசிக்கான அதிபதி புதன் பகவான்ங்க. அப்ப சூரியனோடது, சந்திரனோட தன்மை, செவ்வாயோட தன்மை, புதனோட தன்மை எல்லாம் கலந்த கலவை தான் கன்னிராசிக்காரங்களான நீங்க. இந்த கன்னிராசிக்காரங்களான நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு நினைவாற்றல் அதிகமா இருக்கும், ஒரு புத்தி கூர்மை இருக்கும், நிறைய ஒயிட் கலர் ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த ஜாப்ல இருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரங்களா இருப்பாங்க.
நிறைய ஆடிட்டர்ஸ், அக்கௌண்டன்ஸாக இருப்பாங்க. பிஸ்னஸில் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இன்னோவேட்டிவாக வந்து யோசித்து செயல்படக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்க. இவ்வளோ சிறப்பான கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு நாலு ஏழுக்குரியவராக இருக்காருங்க. இவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல, ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்துல வக்ரமாகறாருங்க. அங்க வக்ரமாகி உங்களோட ராசியை பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு ஓவராலாக பார்த்தா எப்படிங்க இருக்கும், எனக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு guru vakra peyarchi ரொம்பவே சாதகமாக இருக்குங்க, சூப்பராக இருக்க போகுது. ஒன்பதுல இருக்கிறனால நிறைய பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புங்க. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். ஏன் அப்படின்னா குரு உங்களுக்கு பாவாதிபதி, அவர் வந்து போயிட்டு வக்ரம் வாங்குறாரு. அப்படிங்கும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் எல்லாமே நல்லதாக நடக்கும். வெளிநாட்டுக்காக ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர்னு எதிர்பார்க்காம எப்பயோ நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க ஒரு காலேஜ்க்கு, இல்லை எப்பயோ ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரும். அதன் மூலியமாக உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. நிறைய பேர் குறிப்பாக ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க நிறைய ஆன்மீக பயணம் போகிறதுக்கான ஒரு நல்ல சூழலுங்க. நிறைய பேர் லீவு நாட்களில் போய் உழவார பணிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்க. எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கை துணை நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த ட்ராவல் மூலியமாக உங்களுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது கிடைக்குங்க. இதே வெளிநாட்டில் இருக்கங்க, ரொம்ப நாளாக நான் சிட்டிசன்ஷிப்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல, மற்றவங்களுக்குலாம் எனக்கு அப்புறம் அப்ளை பண்ணவங்களுக்குலாம் கிடைச்சிருச்சுங்க, எனக்கு கிடைக்கலங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் உங்களுக்கு அது பிஆர் கிடைக்கிறதுக்கு, சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உயர்கல்வி ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கவங்க, நான் வந்து என்னோட ரிசர்ச் எல்லாம் நான் கரெக்டாக தாங்க பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் அதுக்கு உண்டான உரிய அங்கீகாரங்கள் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் உங்களோட ஆராய்ச்சிக்கு உரிய அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடியது, டாக்டரேட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவங்களோட இப்போ பார்வையை பற்றி பார்க்கலாங்க. ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. இது ரொம்பவே அற்புதமான அமைப்புங்க. இப்போ உங்களோட ராசியில கேது பகவான் இருக்காருங்க. அவரு சின்ன சின்ன தடைகளை கொடுத்துட்டு இருந்தாரு. குரு வந்துட்டு இப்ப வக்ரமாயி உங்களுக்கு நல்ல தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்குறாருங்க. புதிய உத்வேகம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஈஸியா செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்குள்ள நல்லா வருங்க. ஃபேஸ்லயே வந்து முகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்னஸ், தேஜஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தேஜஸ் வந்து உங்களுக்கு இந்த சமயத்துல வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நிறைய வந்து சிந்திப்பீங்க. ஓவர் திங்கிங் அப்படிங்கிறது இந்த சமயத்துல வேண்டாங்க. ரொம்ப சிந்திச்சு இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்னு போட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காம இருங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் சே வந்து விட்டு கொடுத்து கலந்து ஆலோசித்து எந்த ஒரு முடிவுனாலும் எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய பணவரவு சூப்பராக இருக்கும். சேமித்து வைக்கக்கூடிய ஒரு தன்மை வச்சுக்கோங்க. நிறைய வந்துட்டு ஆர்டி போடுறது அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து மூன்றாம் இடத்தை வந்துட்டு குரு பார்க்குறாருங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அது வா காப்பாற்றக்கூடிய ஒரு அது அற்புதமான அமைப்பு. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கிறவங்கள இவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் பாருங்க ரொம்பவே சூப்பரான காலமாக இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோக ரீதியாக நிறைய பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த பயணங்களால் அவங்களுக்கு நிறைய மீட்டிங்ஸ் போய் அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். அதன் மூலியமாக ஒரு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள், அடிப்படை கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல காலமாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு இஎன்டி ப்ராப்ளம், இந்த கழுத்து வலி, கம்ப்யூட்டரில் ரொம்ப நேரம் உட்காந்துருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் இந்த கழுத்து கொஞ்சம் தோள்பட்ட சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. கொஞ்சம் வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் அவங்க என்ன சாப்பிட்றாங்க அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து கவனிச்சுக்கோங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவு நல்லா இருக்கனால அதை முத்தாவோ தங்கமாவோ வெள்ளியாவோ நீங்கள் வாங்கி எதிர்கால தேவைக்காக பயன்படுத்திக்கலாம். முயற்சிகள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அப்போ வந்து எவ்வளோ எஃபர்ட் போட்டேங்க ஒரு விஷயத்தை, என்னால் அந்த விஷயத்தை அடைய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ உங்கள் முயற்சிக்கான பலன் உங்களுக்கு சூப்பராக வந்து கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களோட இளைய சகோதரரோட ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா அது இந்த காலகட்டத்தில் சரியாகும். அப்புறம் அஞ்சாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேங்க, ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துட்டே இருக்குங்க, ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்துடுது, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கனவோடு இருக்கிறவங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் குரு இருக்கிறத பொறுத்து இந்த சமயத்தில் கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து கேளிக்கை நிகழ்ச்சி, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு போவீங்க, சினிமாவுக்கு போகிறது அந்த மாதிரிலாம் போயிட்டு வாங்க. மைண்டும் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி பேப்பர் பப்ளிஷிங் துறையில் இருக்கிறவங்களாகட்டும், எழுத்தாளர்களுக்கு இந்த காலம் ரொம்பவே சூப்பரான காலங்க. உங்களுக்கு நிறைய விருதுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு வக்ர காலத்தில் இருக்குது. நான் வந்து பிஜி படிக்கிறேங்க, அது படிச்சோடனே எனக்கு வேலை கிடைக்குமா, இல்லை நான் பிஜியில் நல்லா மார்க்லாம் ஸ்கோர் பண்ணுவேனா, நான் பிஜி படிக்கிறதுக்கு நான் விரும்பின கோர்ஸ் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் நீங்கள் விரும்பின மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மாணவர்கள் நல்ல புத்தி கூர்மையோடு இப்போ வந்து செயல்படுவாங்க. மியூசி அதாவது இசைக்கலைஞர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. டீச்சர்ஸு, மகப்பேறு மருத்துவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அப்புறம் உங்க வந்து நாலு ஏழு குறையவராக வந்து குரு வந்துடுறாருங்க. அப்போ வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கு நேரம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், திடீர் திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நிறைய பேர்த்துக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்குங்க. குழந்தைய தத்தெடுக்கணும்னு விரும்புகிறவங்களும் இந்த காலத்துல தத்தெடுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு நல்லாவே இருக்குங்க. இன்னும் இந்த குரு பெயர்ச்சி, guru vakra peyarchi காலத்தை நீங்க சாதகமா மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. சித்தி விநாயகர் வழிபாடும் கொள்ளு தானமும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, வக்ரமா இருக்காரா, நீசமா இருக்காரா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா, இல்ல குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, சனி எந்த நிலைமையில இருக்காரு, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப உங்களுக்கான சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இருக்க உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.